சூரிய பகவான் துதி. சீலமாய் வாழ சீரருள் புரியும் ஞாலம் புகழும் ஞாயிறே போற்றி. சூர்யா போற்றி சுதந்திரா போற்றி வீரியா போற்றி வினைகள் களைவாய் போற்றி.
முடிபுனைந்து அரும்பொற் பைம்பூண் முயங்கமெய் முழுதும் பூண்டு வடியிசை மறை புகன்று மாதவர் அங்கி ஓம்பக் கொடி அணி நெடுந்தேர் ஏறிக் குலம்படு கமல மங்கை கடிமணஞ் செய்யத் தோன்றும் கதிரவன் திருத்தாள் போற்றி. திருவளர் தலை புரக்கக் சீர்மலி கிருணி என்றும் உருமலி நெற்றி காக்க ஓங்கு சூரியன் ஆதித்தன் குறுமலி நயனம் காக்க குழைச்செவி திவாகரன்தாள் மருவினன் காக்க நாசி வளரளிப் பானு காக்க மலர்முகம் இரவி காக்க வளைகடல் உலகுக்கெல்லாம் பலர்புகழ் விழியாய் நின்றோன் பவளவாய் புரக்க கண்டார் கலர் அறி வரியசெய்ய கதிர் விபாவசு புரக்க வளர்கிரக பதி கந்தம் அகமகிழ்ந்து என்றும் காக்க அரும்பிர பாகரன்தான் அமர்புயம் இரண்டும் காக்க தரும்புகழ் கையிரண்டும் தழற்கதிர் பொருந்து காக்க வரும் பெரும் பானுமான் என் மனநெறிவழாது காக்க விரும்பும் ஏழ்பரி உகைப்போன் மேவரு மருங்குல் காக்க வெண்மணி நாபி காக்க மேவுபன் நிருவர் ஆனோன் நண்ணிய கடி புரக்க நயம்படப் பொலியும் சக்தி எண்ணுறு சவிதா காக்க எழிற்படு தொடை இரண்டும் பண்ணவர் தலைவன் காக்க பார்க்கரன் முழந்தாள் காக்க நயம்படு சங்கம் காக்க நயக்கும் மார்த்தாண்டச் செல்வன் பயம்படு பரடு காக்க பயிலுறு கோள்கட்கு ஈசன் சயம்படு மடிகள் காக்க சார்தின மீ சரீரம் பயம்படு மித்திரன்தான் மனமகிழ்ந்து என்றும் காக்க. அறமாதி தருபானு கவச வைகறையில் அமர்ந்து போற்றில் திறமாகும் தேவரொடு அறிஞர் புகழப்படுவர் சித்தத்துள்ளே உரமேவும் பொருள் பெறுவர் கிரகபயம் ஒழிவர் உயிர் பெறலாய உடல் நீங்கில் கனலிபதம் பெற்று உய்வர் அவனிமிசை பிறந்து லோரே. ஆண்டு ஒன்று போற்றி செய்யின் அரண்கடையும் கொடுநோயும் அரிய கோளும் முண்டொன்றும் செய்யாத்தோட்டும் முடிசூடி உலகமொரு மூன்றும் காவல் பூண்டொன்றும் அரசு செய்யும் வாழ்வளிக்கும் புகழ் அனைத்தும் பொருந்தக் கூட்டும் காண்டகும் ஏழ்பரி நெடுந்தேர் உகைத்து உலவும் கதிர்க்கடவுள் கவசக் கல்வி. வேறுபடும் ஒளிபடைத்து விளங்கும்பல் மணியிழைத்து மேவும் பைம்பொன் வீறுமணி பலபுனைந்து கற்பகம்போல் பொலிவு எய்தி விரவும் தண்டேன் ஆறுபடு கடம்பமலர் நிகர்மேனிச் செங்கதிரை அகத்திருத்தின் ஊறுசெய்ய வருநோய்கள் எவையும் அனல் கொளும் பஞ்சின் ஒழிந்து போமே.
சூரிய பகவான் துதி. சீலமாய் வாழ சீரருள் புரியும் ஞாலம் புகழும் ஞாயிறே போற்றி. சூர்யா போற்றி சுதந்திரா போற்றி வீரியா போற்றி வினைகள் களைவாய் போற்றி.